Welcome Shakshi cooking lifestyle. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்க போகிற சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். என்னடா பழம் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கிங்களா? ஆமாங்க, நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக சிம்பிளாக ஸ்நாக்ஸ் செய்து முடிச்சிடலாம். நீங்கள் வீட்டில் இருக்கிறது போல் எந்த பழம்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து மூணு சின்ன பழம், அதாவது ரசக்கதளி பழம் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து நேந்திரம் பழம் இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கோங்க. சிலவங்க கூடுதல் சேர்த்துப்பாங்க, கம்மியாக சேர்த்துப்பாங்க. எவ்வளோ தேவையோ நம்ம சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு கால் கப் அளவு துருவுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நீங்கள் பழம் எவ்வளோ எடுத்துருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கோதுமை மாவு எடுத்துக்கணும். நான் இப்போ இந்த மூணு பழத்துக்கு ஒரு கப் அளவு கோதுமை மாவு தான் எடுத்துக்க போகிறேன். இது எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடியது தாங்க. ஸ்கூல் போயிட்டு வர குழந்தைங்களுக்கு ஈஸியாக சிம்பிளாக நம்ம வந்து செய்து கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தண்ணி எதுவுமே விடணும்னு தேவையே இல்லைங்க. இந்த பழத்துலேயும் சர்க்கரையிலையும் ஈர இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதமே இந்த கோதுமை மாவுக்கு தேவையான அளவு ஈரப்பதத்தையும் நல்லா தண்ணி விடுற அளவுக்கு நமக்கு வந்து கொடுக்குங்க. நம்ம இதுக்கு ஒரு சொட்டு தண்ணி வரை யூஸ் பண்ணி தேவையே கிடையாது. இந்த ஈரப்பதத்துலேயே இந்த கோதுமை மாவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அளவுக்கு அதிகமாக கோதுமை மாவும் நீங்கள் சேர்க்காதீங்க. அந்த பழத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கிட்டால் போதும். தண்ணி தயவு செய்து விட்டுறாதீங்க. நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி வரும்போது அதுவே நமக்கு ஒரு ஈரப்பதம் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக சோடா சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடி வந்து கொஞ்சமாக சர்க்கரையில் ஜீனியில் வந்து பொடிச்சு அதை அப்படி சேர்த்துக்கோங்க. பொடி இருக்கிறவங்க கால் டேபிள் ஸ்பூன் பொடியும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் மாவு ஏதோ டைட்டாகி வர்றது போலவே இருக்கும். ஆனால் இல்லைங்க, இது வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ண பண்ண தான் நமக்கு வந்து நல்லா ஸ்மூத்தாக வர்றது போலவே நமக்கு தெரியும். ஏதோ தண்ணி ஜாஸ்தி ஆனது போலவே. நான் தயவுசெய்து மாவையும் ஜாஸ்தி சேர்த்துறாதீங்க, அதே போல் தண்ணியும் விட்டுறாதீங்க. நான் அதுக்கேற்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து பார்த்தீங்களா, இப்போ நம்ம வந்து அதுக்கேற்றது போல் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க, கடாய் வச்சுக்கோங்க. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று உங்களுக்கு வந்து ரவுண்டானாலும் நீங்கள் பால் ஷேப்லேயும் சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி எப்படி பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா உளுந்த வடைக்கு ஓட்டை போட்டு பண்ணுவோம் இல்லையா, அதே போல் இந்த ஸ்வீட் வந்து நம்ம வந்து செய்து எடுத்துக்கலாம். ஏன் நம்ம இப்போ அப்படி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு ஓட்டை போட்டிங்கன்னா அது வழியாக ஆயில் போய் உள்ளே கொஞ்சம் நல்லா நமக்கு நல்லா பொரிஞ்சு கிடைக்கும் நமக்கு. அதுக்காக தான் நம்ம கொஞ்சமாக சோடா சேர்த்துருக்கோம். இந்த அளவு பால் செய் எடுத்துக்கோங்க. அச்சு அசல் ஒரு உளுந்த வடைக்கு நீங்கள் எப்படி கையில் வந்து தட்டி பண்ணுவீங்க. நான் இன்றைக்கி ஒரு கவர் வச்சுருக்கேன். அந்த பேப்பர் கட் பண்ணி அதில் தான் நம்ம இன்றைக்கி ஓட்டை போட்டு நம்ம இன்றைக்கி பண்ணி எடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா கையில் செய்யனாலும் செய்துக்குவோம். ஆனால் கையில் கொஞ்சமாக ஆயில் தடவிக்கோங்க, இல்லைனா ஒட்டி பிடிக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. கண்டிப்பாக இது நீங்கள் செய்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது பழந்தாங்க, கோதுமை மாவு தான் ரொம்பவே நல்லது தான். இப்போ வந்து எண்ணெய் நமக்கு நல்லா சூடாகிட்டு இருக்குது. இப்போ நமக்கு எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பேட்ச் பேட்சாக செய்து வச்சுக்கோங்க. எவ்வளோ ஆயில் விட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இதில் மூணு மூணாக சேர்த்து தான் பொரித்து எடுக்க போகிறேன். உங்களுக்கு நீங்கள் போட்டதுமே கொஞ்சம் நேரத்தில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அப்படி அழகாக நல்லா பொசு பொசுன்னு நல்லா உப்பி மேலே வந்துடுங்க.
நல்லா அதாவது நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வந்து சீக்கிரமாக கலர் வந்துடும், உள்ளே வந்து வேகாது. பார்த்தீங்களா எவ்வளோ இந்த அளவுக்கு கலர் கொடுத்து வர்றது வரைக்கும் நல்லா நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக நமக்கு வந்து இது ஸ்வீட் ரெடி ஆயிருக்குன்னு பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்து மாற்றிக்கலாம். இனி அடுத்த பேட்சு நம்ம இதெல்லாம் சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். இப்படி எல்லா மாவையும் மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெடி பண்ணி எடுங்க. மணம் வந்து அப்படி கம கமானி வரும். சாப்பிட அப்போவே சாப்பிடணும். சுட சுட சாப்பிட்டிங்கன்னா செமையாக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக நமக்கு வந்து அதிரசம் போல உளுந்த வடை போல நமக்கு வந்து ரெடியாகி வந்திருக்குதுன்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக சிம்பிளாக நம்ம வந்து ஸ்வீட் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நான் வந்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக சாஃப்டாக பிஞ்சு வருதுன்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். பாருங்கள் எவ்வளோ அழகாக அது பழம் சேர்த்துருக்கனால நல்லா சாஃப்டாக தாங்க இருக்கும். இதே போல் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இன்றைக்கே குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வர குழந்தைங்களுக்கு இதே போல் ரெடி பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.